குரூப்பில் பயணிக்கும் நண்பர்கள் அனைவரும். ஆனால் நான் மேலே ஒரு 2012 மாடல் Chevrolet Tavera ஒன்று போட்டிருக்கோம் பாருங்கண்ணா. Power steering, power window, AC, roof AC அனைத்தும் வந்துடும். வண்டி நல்ல வண்டிங்கண்ணா. இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். 100க்கு 100% குவாலிட்டியான இன்ஜின். ஆயிலோ ஸ்மோக்கோ எதுவுமே தூக்காது. ஃபஸ்ட்டு கிளியர் நல்லா இருக்கும். வண்டி குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. பாடியிலும் அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குங்கண்ணா. வண்டி எஃப்சிக்கு ரெடியாக இருக்குங்க. அப்படியே போனால் எஃப்சி எடுத்துக்கலாம். வண்டிக்கு ஃபிட்னஸ் முடிஞ்சு போச்சு. வண்டிக்கு இன்சூரன்ஸ் 8வது மாதம் வரையும் கரண்டில் இருக்கும். 3 ஓனர்ஷிப்பில் இருக்குங்கன்னா. டேக்ஸி 2 குவார்ட்டர் கட்டியிருப்பாங்கன்னா லைஃப் டேக்ஸில். பர்மிட் 2027 வரைக்கும் இருக்குங்கன்னா. ராமநாதபுரம் ஆர்டிஓவில் இருக்குங்கன்னா. வண்டி இருக்கிற ஆசிட்டிஸ் கண்டிஷன் நம்ம அப்படியே கொடுத்துர்லாங்கன்னா 2,24,000 ரூபாய் கொடுத்துர்லாங்கண்ணா. வண்டி ரொம்ப ஒரு குவாலிட்டியான வண்டி, அடிபடாத வண்டி தான். வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் மங்கலம். என்னுடைய பேர் ஏ ஷாதிக் பாஷா. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. எக்ஸஸாக ஃபோட்டோஸ் இருக்குது, நான் கண்டிப்பாக அனுப்பிச்சுடுறேன் நான்.